புத்திக்கு எட்டாத மேலான தேவ சமாதானம் உண்டாகும், பயப்படாதே. பிலிப்பியர் 4:7. அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். தேவ சமாதானம் என்பது புத்தியால் எட்டக்கூடிய ஒன்று அல்ல, இது பக்தியால் எட்டக்கூடிய ஒன்றாகும். உலகத்தை பின்பற்றுகிற ஜனங்கள் அதிகமாக தேவ சமாதானத்தை நாடுவதில்லை என்பதை அவர்களுடைய வாழ்க்கை முறையிலிருந்தே நம்மால் அறிந்து கொள்ள முடியும். அவர்கள் எப்போதும் வஞ்சகம் செய்கிறவர்களாகவும் முரட்டாட்டம் செய்கிறவர்களாகவும் புரளி பேசுகிறவர்களாகவும் வம்பு வழக்குகளில் சிக்கி தவிக்கிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். ஆனால் கிறிஸ்து இயேசுவை பின்பற்றுகிற நாம் எப்போதும் தேவ சமாதானத்தையே நாடுகிறோம். அதிலேதான் நமக்கு பேரானந்தமும் மன நிம்மதியும் கிடைக்கிறது. இந்த தேவ சமாதானத்தையே எல்லோரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றே நாம் இயேசு கிறிஸ்துவை சுவிசேஷமாக அறிவிக்கிறோம். இதனால் நாம் பெற்றுக்கொண்ட எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானமானது பிரயோஜனமுள்ளதாக மாறுகிறது. இந்த தேவ சமாதானத்தை ஜனங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடாது என்றுதான் பிசாசானவன் ஜனங்களை இயேசுவை ஏற்றுக்கொள்ள விடாதபடி பல தடைகளை கொண்டு வருகிறான். கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற பலரும் கூட இன்னும் இந்த தேவ சமாதானத்திற்குள் வந்தபாடில்லை. காரணம், அவர்கள் கிறிஸ்துவை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவரை முழுமையாக பின்பற்றவும் இல்லை. கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றுகிறவர்கள் தேவ சமாதானத்திற்கு எதிரான எந்த காரியத்திலும் ஈடுபடுவதில்லை. கிறிஸ்து இயேசு ரத்தம் சிந்தி சம்பாதித்த சபையை அரசியல் கூடமாக மாற்றுவதில்லை. ஒரு சபைக்குள் சென்றாலே நாம் அங்கு தேவ சமாதானத்தை உணர வேண்டும். அதுதான் இயேசுவின் சபையாக இருக்கும். அங்குதான் இயேசுவின் பிரசன்னம் காணப்படும். ஒரே சண்டையும் சச்சரவுமாக காணப்பட்டால் அங்கு கிறிஸ்து இயேசுவும் இல்லை, தேவ சமாதானமும் இல்லை. மாறாக பிசாசுதான் இருக்கிறான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவனும் தேவ சமாதானமும் இல்லாத இடத்தில் நீங்கள் இல்லாமல் இருப்பது நல்லது. அப்போதுதான் உங்களால் தேவ சமாதானத்தை காத்து கொள்ள முடியும். கிறிஸ்து இயேசு உங்களோடு இருந்தால் இந்த தேவ சமாதானம் எப்போதும் உங்கள் இருதயத்தில் குடிகொண்டிருக்கும். உங்கள் இருதயத்திற்கு தேவ சமாதானத்தை காத்து கொள்ள முடியாத அநேக சூழ்நிலைகள் காணப்படுகின்றனவா? பயப்படாதிருங்கள். தேவன் உங்களை தேவ சமாதானத்திற்காகவே பிரித்தெடுக்கிறார். தேவ சமாதானத்தை கொடுக்கும் எல்லா பொல்லாத வல்லமைகளையும் உங்களை விட்டு நீக்கி போடுவார். விரைவில் நீங்கள் தேவ சமாதானத்தை காத்து கொள்கிறவர்களாக மாறிப்போவீர்கள். ஆமேன்.